அனைவருக்கும் வணக்கம். நம்மை பெற்ற தாய் தந்தையர்களை வணங்கிக்குவோம். நமக்கு இந்த கல்வி அறிவையும் பேசக்கூடிய ஞானத்தையும் கொடுத்த குருமார்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக்குவோம். நம்மளை இந்த சந்திப்பை நிகழ்த்தி உங்களை சந்திக்கிற வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நம்மளுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரியப்படுத்திக்குவோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு, எண்ணங்களை மாற்றுங்கள், நோய்களிலிருந்து விடுதலை பெறலாம். இது உண்மையா? கட்டாயம் உண்மைதாங்க. ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் தான் 90% நம்மளுடைய செயல்களாக வெளிப்படுது. நம்ம சாப்பிட்றதாகட்டும், நம்ம பேசுகிறதாகட்டும், அல்லது நம்ம மற்றவங்களை பகச்சிக்கிறது, அல்லது அவங்க கூட நம்ம நட்புறவாக இருக்கிறது, இது எல்லாமே பேசிக்காக பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களின் அடிப்படையில் தான் நடக்குது. இந்த எண்ணங்களை நம்ம எப்படி மாற்றுறது? ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி டூ வீலரில் வந்துகிட்ருக்கேன். ஆப்போசிட்டில் ஒருத்தர் வராரு. அவர் நல்ல பயங்கரமாக புல்லட் பைக்கில் வர்றாரு. நான் ஒரு நார்மல் டூ வீலரில் போய்கிட்டு இருக்கேன். அவர் ராங் சைடில் வர்றாரு. நான் நமக்கு லெஃப்ட் சைடில் நான் கரெக்ட் ரூட்டில் போயிட்டுருக்கேன். அவர் ஆக்சுவலி எனக்கு ஆப்போசிட்டில் ராங் ரூட்டில் வர்றாரு. வந்தார். நான் பிரேக் அடித்து வண்டியை நிறுத்திட்டேன். நிறுத்தினதுக்கப்புறமும் நம்ம டூ வீலரோட ஃப்ரண்ட் வீலில் இடிக்கிறார். அவர் பார்க்குறது கொஞ்சம் முரட்டுத்தனமாக வேறு இருந்தார். அது ஒரு மார்க்கெட் பகுதி. நான் வண்டியை ஸ்டாண்ட் போட்டு கீழே இறங்கினேன். இப்போ பக்கத்தில் இருந்த பாட்டி, எப்பா பார்த்துப்பா, பொல்லாதவன் அவன், அவங்ககிட்ட வாயை கொடுக்காதப்பா அப்படின்னு அப்படி ரொம்ப சன்னமான குரலை எனக்கு மட்டும் கேட்குற மாதிரி சொல்லுது. எனக்கு ஒரு அலர்ட்னஸ் வந்துருச்சு, ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. சரி, என்ன தான் நாம் ரொம்ப பக்குவம் அடைஞ்சிட்டோம் நாம் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சூழ்நிலைகள் காரணமாக நமக்கு உள்ளேயும் அந்த மிருகம் கட்டாயம் வெளியே வரத்தான் பார்க்கும். அது எல்லாருக்குமே இயற்கையான ஒரு விஷயந்தான். எனக்கு அந்த சூழ்நிலையில் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் பிரபஞ்சம் பாருங்கள், அந்த பாட்டி மூலமாக ஒரு மெசேஜை என் காதில் போட்டுருச்சு. டக்குன்னு அந்த செகண்டே, சரி இது பொது இடம், எப்படினாலும் நாம் ரெண்டு வார்த்தை அதிகமாக பேசினாலும் பிரச்சனை நமக்கு தான் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. கிட்ட வந்தார். சாரிங்க தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படின்னு. அவருக்கே ஒன்றும் புரியல.
அவரும் கொஞ்சம், நான் ஏதோ கேள்வி கேட்பேன், அவர் ஏதோ சண்டை வளர்க்கலான்ற எண்ணத்தில் வந்தார். ஆனால் நான் இப்படி சொன்ன உடனே அவர் வந்து அவருக்கு ஒரு ஷாக் வந்துருச்சு. அவர் என்ன நினச்சாருன்னு தெரில. பார்த்து போ, நான் தான் வந்து ராங் ரூட்டில் வரேன்னு தெரியுது, நீ ஹார்ன் அடித்து வண்டியை நிறுத்த வேண்டியது தானே. ஆமாங்க தப்பு தாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பார்த்து போ வீட்டுக்கு, எங்கேயோ கீழே கீழே விழுந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். நானும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டேன். சப்போஸ் அந்த நேரத்தில் அந்த பாட்டி ஏதோ ஒரு கருத்தை சொல்லலைன்னாவோ, அல்லது அந்த பாட்டி என்ன சொல்கிறது, நாம் பயங்கரமான ஆள், நமக்கு இல்லாத ஆள் அப்படின்னு நான் நினச்சிருந்தேனாவோ, ஒன்றும் இல்லை, ரெண்டு அறை விட்டுருந்தான் அந்த இடத்துல, நம்ம நிலைமை என்ன ஆகிறது? அவன் 10 அறை கூட வாங்கிட்டு கல் மாதிரி நிற்பான். நமக்கு ஒரே அறை போதும். ஒன்று உடம்பு தாங்காது, இல்லைன்னா மனசு தாங்காது. ரெண்டில் ஏதோ ஒன்று கட்டாயம் நடந்திருக்கும். அந்த சூழ்நிலையில் அந்த விழிப்புணர்வு நமக்கு வேலை செய்யணும். அந்த விழிப்புணர்வு வேலை செஞ்சதுனால நம்ம வந்து மற்றவங்க எப்படி வேணால் நினச்சிட்டு போட்டுமே, அவனுக்கு வந்து ரோஷம் இல்லாமல் உப்பு போட்டு திங்கிறானா என்ன வேணால் நினைக்கட்டும், அதை பற்றி நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த இடத்துல இருந்து எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நாம் வீட்டுக்கு பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம். ஸோ நம்ம இறங்கி போகிறதுல தப்பு இல்லை. யாருன்னே முகம் தெரியாத ஒருத்தன், அவங்ககிட்ட நம்ம ஏன் மல்லுக்கு நிற்கணும்? இந்த எண்ணங்கள் என்ன பண்ணுதுன்னா, இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சூழ்நிலையெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம லிங்க் ஆகிறது, அல்லது நம்ம சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகள்லேருந்து நமக்கு தேவையான மெசேஜை நம்ம கலெக்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி தன்மைகளுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோமே, இதே மாதிரி ஒரு சூழ்நிலை, அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம காரில் போய்கிட்டு இருக்கோம், ஆப்போசிட்டில் ஒருத்தர் டூ வீலரில் வராரு. அவர் ஒன்றும் நமக்கு எதிரி கிடையாது, அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. நடு ரோட்டில் வர்றார். அந்த வெள்ளைக்கோடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே வர்றார். நான் ஹார்ன் அடிக்கிறேன், நவரில் இந்தாண்ட ஒதுங்குறேன். ஆனாலும் நான் எவ்வளோ ஒதுங்கினாலும் நான் ராங் சைடுக்கு போயிடுவேன். அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி இப்படின்னு கிறுக்கா முறுக்கான்னு இழுத்து வண்டியை அவர் மேலே மோதாமல் நவுத்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். ஆனால் அவர் கிராஸ் பண்ணிட்டேன், அவரும் என்னை கிராஸ் பண்ணி போயிட்டார். நடந்து முடிஞ்சிருச்சு, நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. நான் திரும்ப கரெக்ட் ரோடுக்கு வந்துட்டேன், கரெக்ட் லிமிட்டில் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னோடய மனம் வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸை க்ரியேட் பண்ணுது. ஒருவேளை அவரை நம்ம இடிச்சிருந்தா, அவர் கீழே விழுந்த மாதிரியும் ரத்த வெள்ளத்தில் மிதக்கிற மாதிரியும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பட பட படபடன்னு வந்துருச்சு. ஆக்சுவலாக எதுவுமே நடக்கலை, ஆனால் அந்த படப்படப்பு வந்துருச்சு. நம்மளை வந்து 4-5 பேர் அந்த ஊர்க்காரனுங்க வந்து அடிக்கிற மாதிரியும் தர தரன்னு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிற மாதிரி கற்பனை காட்சி. இது எனக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க, இது எல்லாத்துக்கும் இருக்குது. வேறு வேறு வகையில் வேறு வேறு ரூபத்தில் இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய இருக்குது. பட பட படபடன்னு ஆயிடுச்சு, வேர்த்து போச்சு, கண்ணு இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை, எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை. ஆனால் இவ்வளோவும் நடந்த மாதிரி மனம் கற்பனை பண்ண உடனே உடம்பு அதுக்கு ரியாக்ட் பண்ணுது. அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் செக்ரேட் ஆக ஆரம்பித்து அட்ரிலின் பீக்கு போயிடுச்சு. டம்மு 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 டம்முன்னு அடிக்குது ஹார்ட்டு. 130 140 பீட்டுக்கு போயிடுச்சு. என்னால் வண்டியே ஓட்ட முடியல, கையெல்லாம் உதறுது அந்த அந்த மனோ வேகத்தில். பேசாமல் ஒதுக்கி ஓரங்கட்டி நிறுத்திட்டேன். வீட்டுக்காரம்மா பசங்க எல்லாம் ஒரு மாதிரி பேனிக் ஆகிட்டாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி ரொம்ப வெளுத்து போய் உட்காந்துருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைன்ட்டு கொஞ்சம் காரை நிறுத்தி தண்ணி குடிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு எனக்கு பரிச்சயமான சில பிராணாயாமம் சில சேண்டிங்ஸ்லாம் பண்ணி என்னோடய மனசை கொஞ்சம் சமநிலைப்படுத்திக்கிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ட்ரைவ் எடுத்தேன். ஆனாலும் அந்த வழக்கமான அந்த ஒரு உற்சாகமான அந்த டிரைவ் வந்து எனக்கு வரல. எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது ஒரே ஒரு இன்சிடெண்ட். இது மாதிரி நூற்றுக்கணக்கான இன்சிடெண்ட்டை நம்ம மனம் க்ரியேட் பண்ணுது. அந்த நிகழ்ச்சி நடந்தே இருக்காது, நடக்கிறதுக்கு சாத்தியமே இருக்காது. ஆனாலும் அதை பற்றி நம்ம நெகட்டிவ் தாட்ஸை க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி இந்த உடம்பை ஒரு படபடப்புலேயே வச்சுருக்கோம். பாம்பு ஒன்று முன்னாடி படம் எடுத்துக்கிட்டு நிற்கிதுன்னு நினச்சிக்கோங்களேன், அதை பார்த்து நம்ம எப்படி பயந்துக்கிட்டே இருப்போமோ அது மாதிரி நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸு நம்மளை எப்பயுமே ஒரு பதட்டத்திலேயே வச்சுருக்கு. நாம் ஒன்றும் ரஜினிகாந்த் கிடையாது, கழுத்தில் பாம்பை போட்டுட்டு ஹாஹா ஹோஹோன்னு சிரிக்கிறதுக்கு. எல்லாருமே வந்து பயந்து நடுங்கி தான் ஆகணும். அது மாதிரி நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம உடம்பை ரொம்ப பதட்டத்திலே வச்சுருக்கு. இந்த பதட்டம் என்ன பண்ணுதுன்னா நிறைய நிறைய செக்ரேஷன்ஸை க்ரியேட் பண்ணி உடம்பை சமநிலைத்தன்மையிலேருந்து மாறுபடுத்துது. இது நான் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எப்படி இந்த தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் அந்த மாதிரி ஒவ்வொரு தடவை எனக்கு அந்த தாட்ஸ் வரும்போதும் என் உடம்பு உடம்பாகவே இல்லை. இது எல்லாருமே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஒரு பயம் வருது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உடம்பு சமநிலைத்தன்மையை இழந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் நல்லா ஆழமாக மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்க. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்களா, ஓரமாக நிறுத்திடுங்க. இல்லை யாராவது நண்பர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதட்டத்தை கொஞ்சம் குறைங்க.
ஏன்னா இந்த பதட்டம் நம்மளுடைய மூளையிலிருந்து ஹார்ட்டு, லிவரு, லங்ஸு எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணுது. இரத்த குழாய்கள்லையும் இது வந்து ஒரு டேமேஜை உற்பத்தி பண்ணுது. இந்த பதட்டம்ன்றது பதட்டத்தினால நம்ம உடம்புல நடக்கக்கூடிய கெமிக்கல் சேஞ்சஸ். ஏன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாகவே கெமிக்கல்ஸ் தான். ஏதாவது ஒரு கெமிக்கல் ஏதாவது ஒன்று கூட சேர்ந்து ஏதாவது ஒரு எஃபெக்டை உற்பத்தி பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அது நல்ல விதமாக இருந்துச்சுன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. அதே மோசமான எண்ணங்கள், மோசமான தாட்ஸு, அந்த நெகட்டிவ் தாட்ஸு, நடக்க சாத்தியமே இல்லாத விஷயங்கள், இதையெல்லாம் திங்க் பண்ணி திங்க் பண்ணி நம்ம உடம்பை நாம் ரொம்ப ரொம்ப டேமேஜ் பண்ணிடுறோம். ஸோ இந்த மாதிரி உடல்நிலை ரொம்ப க்ஷீணமாக இருக்கிற நேரத்தில் தான் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக உள்ளே வர ஆரம்பிக்குது. கதவு ரொம்ப வீக்காக இருந்தால் எவனாக இருந்தாலும் ஓங்கி ஒரு உத உதச்சிட்டு உள்ளே வந்துடுவான் இல்லைங்களா? Same thing. அப்போது நம்ம உடல் வந்து நம்மளுடைய எண்ணங்களால் மாற்றப்படுதுன்றது நீங்கள் ஒவ்வொருத்தருமே ஃபீல் பண்ண முடியும். கட்டாயம் அது நடக்கும். நீங்கள் படபடப்பாக இருக்கும்போது ஒரு நிமிஷம் அப்படியே எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை திங்க் பண்ணி பாருங்களேன். 90% நடக்கிறதுக்கு சாத்தியமில்லாத விஷயத்தை தான் நம்ம கற்பனை பண்ணுவோம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயத்தை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கூட கற்பனை பண்ண முடியாது. ஆஹா, ஊட்டிக்கு போனோம், ஃப்ளவர் அந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு போனோம், பெரிய பெரிய மரங்கள்லாம் இருந்துச்சு, பச்சை பசேர்னு இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இதை நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே உங்களால் கற்பனை பண்ணவே முடியாது. அதே உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரு ஏதோ போகும்போது எதேச்சியாக அவருக்கு சளி வந்திருக்கும், ஒரு துப்பு துப்பி இருப்பார். இவன் பாடுறா, நம்ம கிளம்புற நேரத்தில் நம்ம மூஞ்சில் துப்புற மாதிரி துப்பிட்டான் அப்படின்ட்டு அவர் வந்ததில் இருந்து, ஐ மீன் பல வருஷங்களாக நீங்கள் நண்பர்களாக இருந்திருப்பீங்க. அந்த நபர் வந்து ஒரு சில நேரங்களில் ஏதாவது கொஞ்சம் எடக்கு முடக்காக பண்ணியிருப்பார். அதெல்லாம் ஞாபகம் வரும். அதெல்லாம் ஞாபகம் வந்து நம்மளை பார்த்து தான் இவன் துப்பிட்டான், இதுக்கு என்ன பண்ணுறது நாம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த ஆளை கத்தியால் குத்தி, அந்த ஆளை டார் டாராக கிழிச்சி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிடுவோம். இதுக்குள்ளே வந்து ஒரு ஆஃபீஸோ அல்லது வேறு எங்கேயோ போயிட்டுருக்குறோம், போய் அங்கே ரீச் ஆகிடும். இவ்வளோவும் ஒரு மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கோம். அங்கே போனோம் இந்த மனநிலையோடு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் நம்ம நிம்மதியாக எல்லாத்துக்கிட்டையும் பழக முடியுமா? இந்த எரிச்சலை நம்ம சபார்டினேட்ஸ்கிட்ட காமிப்போம், அவங்க ஒரு எரிச்சலை நம்ம மேலே காமிப்பாங்க. இதுதான் தொடர்கதையாக நடக்குதுங்க. ஆனால் அவர் எதேச்சியாக சளியை துப்பியிருப்பார். ஆனால் நாம் நினச்சது நம்ம மூஞ்சில் துப்புனதான் நம்மளே நினச்சிக்குவோம். கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி நம்ம உடம்பையும் கெடுத்து, நம்ம சொசைட்டி, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் கெடுத்து பல வகையிலையும் துன்பத்தை நம்ம அனுபவிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்மளுடைய எண்ணங்கள். ஸோ இந்த எண்ணங்களை நீங்கள் கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம என்ன திங்க் பண்ணுறோம், டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, ராத்திரி தூங்கும்போதாக இருக்கட்டும், இல்லை காலையில் எழுந்திரிச்சு உட்கார்ந்தது முன்னே பாருங்கள், உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க, என்ன நடக்குது அதில், இதை முதல்ல கவனிங்க. இதை கவனிக்க கவனிக்க உங்களுக்கே தெரிஞ்சிடும் நாம் எந்த ரேஞ்சில் வந்து நம்மளுடைய தாட்ஸை வச்சுருக்கோன்றது.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுங்கள். அதாவது அதுக்கு ஃபியூல் போடாதீங்க. எண்ணங்களை உங்களால் தடுக்கிறதுன்றது பல பல பயிற்சிகள் பண்ணி தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். பட்டு நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் அந்த ஃபியூல் போடாதீங்க. அதுக்கு டீ காஃபிலாம் கொடுத்து உட்கார வச்சு நல்ல போஷாக்கான உணவையெல்லாம் கொடுத்து அதை பயில்வானாக்காதீங்க. அந்த எண்ணங்கள் வருதா, ரேப்பா சாமி என்னை விட்டுருப்பா, ஆளை விடு, எனக்கு இந்த எண்ணங்கள் தேவையில்லைன்னு நீங்கள் ஒதுங்கிக்கிங்க. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். நீங்கள் அது கூட மல்லுக்கு நின்னீங்க, இல்லை அதுக்கு வந்து சாப்பாடு போட்டிங்கன்னா அது உங்களை சாப்பிட்ரும். அப்போது அந்த எண்ணங்கள் வரும்போதே பாருங்கள், கெட்ட எண்ணமாக கையெடுத்து கும்பிட்டு ஓடி போயிருப்பான்னு சொல்லிவிடுங்க, ஓடிடும். இல்லையா கண்டுக்காம விடுங்க, அது பாட்டுக்கு வந்துட்டு அது பாட்டுக்கு போகும். அது எண்ணங்கள் வர வர அது கையில் கத்தியை கொடுத்துட்டு நீங்களும் குத்து சண்டைக்கு இறங்கி உங்கள் உடம்ப புண்ணாக்கிக்காதீங்க. ஏன்னா நம்ம எண்ணங்களும் ஒரு கெமிக்கல் தான். அந்த கெமிக்கலும் நம்ம உடம்பை டேமேஜ் பண்ணுது. இதனால தான் நிறைய பேர்த்துக்கு டயபெட்டிக்கோ ஹைப்பர் டென்ஷனோ எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு கண்ட்ரோலே ஆகலை. சின்னதாக 50 பைசா மாத்திரையால் ஆரம்பிப்பாங்க, இன்சுலின் 40 யூனிட் போட்டாலும் அடங்கலை டாக்டர்னு சொல்கிறவங்க என்னோடய பேஷண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணுறதின் மூலமாக நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மெட்டபாலிக் ப்ராப்ளத்தையே நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்றது நிறைய ரிசர்ச் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதனால் எண்ணங்கள் வரும்போது அதை கவனிங்க. நல்ல எண்ணங்களாக இருக்கா அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள். நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கா அதை அனுப்பி விட்ருங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, என்ன தான் பண்ணுறதுங்க, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வருதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா உடனே உங்கள் மூச்சை கவனிங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுக்கிறோம், வெளியே விடுறோம், உள்ளே இழுக்கிறோம், வெளியே விடுறோம். இதை மட்டுமாவது செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 30 டேஸ் நல்ல மூச்சை, அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போதெல்லாம் மூச்சை நல்லா இழுங்க, வெளியே விடுங்க. நல்லா ஆழமாக இழுத்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி அப்புறம் வெளியே விடுங்க. இதை தொடர்ச்சியாக பண்ண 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 உங்களுடைய எண்ணங்களில் சின்ன சின்ன மாறுதல்களை நீங்கள் உணர முடியும். ஏன்னா இந்த மாறுதல்கள்லாம் வர ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குன்ற ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த பாட்டி என்கிட்ட அன்னைக்கு அந்த விஷயத்தை சொல்லலைன்னா நடு ரோட்டில் கட்டாயம் நான் அவங்ககிட்ட அடி வாங்கியிருப்பேன். இது உண்மையான விஷயம். ஸோ உங்களுடைய கான்சியஸ் வந்து உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லேயும் கவனத்தை செலுத்தும். அதிலிருந்து நமக்கு என்ன தேவைன்றதையும் அது வந்து கிரகிக்கும். அப்போது அதை வந்து அலோவ் பண்ணணும். ஃபுல்லாக நெகட்டிவ் தாட்ஸை போட்டு டம்ப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சுற்றியில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. நீங்கள் ரியாக்ட் பண்ணிவிடுவீங்க. ரியாக்ட் பண்ணி முடித்து எல்லாம் டோட்டல் டேமேஜ் ஆனதுக்கப்புறம் தான் அடைச்சா இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணத்தோடு இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஸோ உங்கள் எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறதின் மூலமாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள். உங்களுடைய நோய்த்தன்மையும் இதில் டெஃபினட்டாக வரும். டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகுது, ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல் ஆகுது, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் நிறைய டிசீசஸ் இருக்குது, எல்லாமே இதில் வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டு எனக்கு கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னாக்கா நம்மளுடைய எண்ணங்கள் அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நெகட்டிவ் தாட்ஸை கட் பண்ணுங்கள். அதை கட் பண்ணுறதுக்கு மூச்சு பயிற்சியை பயன்படுத்துங்க. மூணாவது விஷயம், செல்ஃப் கான்சியஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்கு உங்களை ஒரு அரை மணி நேரம் நீங்கள் கவனிங்க. எல்லோரும் மெடிடேஷன் அது இது நிறைய சொல்கிறாங்க. முதல்ல உங்களை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பாருங்கள். எட்டி பார்த்தா எல்லா சாக்கடையும் மேலே அப்படியே தெளிவாக இருக்கும், தண்ணி தெளிவாக இருக்கும். முகத்தை பார்த்து நம்ம மேக்கப் போட்டுக்கலாம். ஒரு கல் எடுத்து போட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வரும். அப்போ தான் ஓ இதுக்குள்ளே இவ்வளோ இருக்கான்றதே நமக்கு தெரியும். நம்ம மனமும் அப்படி தான். காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் எல்லாம் நிறைஞ்சது தான் இந்த உடம்பு. அதனால் உங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறதுன்றது அதில் கல் போடுற மாதிரி. ஒரு கல் எடுத்து போட்டு பாருங்களேன், உங்களுக்கு உள்ளே இருந்து என்ன நல்லா கொப்பளிச்சிக்கிட்டு வெளியே வருதுன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நாம் உண்மையாலுமே யாருன்றது நமக்கு அப்போ தான் தெரியும். உங்களையே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியலைங்கும்போது அடுத்தவங்களை புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது இன்னும் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்லுது, என்ன சொல்ல வருது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும். லைஃப் ஸ்டைல் மாறுச்சுனாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ எண்ணங்களை நம்ம மாற்றுவோம், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம், மகிழ்ச்சியாக வாழலாம். Okay friends, bye.